நம்ம சேனலை பார்க்க விருப்பமான நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய இஷ்யூ வந்து போயிட்டு இருந்துச்சு. நம்ம சேனல் நம்ம அதை பத்தி பேசவே இல்லை. என்னன்றது சிவாஜி ரசிகராக இருக்கக்கூடிய உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சிவாஜி சாரோடைய முதல் படமான பராசக்தி படத்தோட டைட்டில இப்போ சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. இது பரவலா பேசப்படும் போது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் இதை பத்தி பேசியிருக்கிறோம். நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க அண்ட் போஸ்டர்ஸ்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி. பட் நம்ம சுச்சுவேஷனை வந்து அதை பத்தி பேச முடியல. ஆனா ஃபைனலா என்ன வரப்போகுது, இப்போ வந்து முடிவா அவங்க என்னதான் பண்ண போறாங்க அப்படின்றதுக்காக நான் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சிவகார்த்திகேயன் அவருடைய 25வது படத்துக்கு கமிட் ஆனாரு. அந்த படம் வந்து எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஹிந்தி திணிப்பு எதிர்த்து போராடிப்பாங்கல்ல, அவங்கள மையமா வச்சு எடுக்கப்படக்கூடிய ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு படம். இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே SK 25 சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா ப்ரெடிக்ஷன் வந்து இருந்துச்சு, இந்த படத்துக்கு வந்து பராசக்தி தான் டைட்டில் வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்றவங்க வந்து சுதா கொங்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் இயக்குனர். ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். தமிழ் சினிமால பெண் இயக்குநர்கள் அவ்வளவா இல்லை, ஒரு நல்ல ஒரு இயக்குனர் சொல்லலாம். ஆனா இவங்க வந்து இந்த படத்துக்கு பராசக்தின்ற டைட்டில் வந்து வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட கேட்டா வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். அந்த டீசர் வெளிவரதுக்கு முன்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி ரசிகர் மன்ற சங்கத்துல இருந்து நோட்டீஸ் போயிருக்குது. அந்த நோட்டீஸ்ல நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோட்டீஸ் போயிட்டு பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஏவிஎம் சைட்ல இருந்து அந்த டைட்டில் வச்சிருக்கக்கூடிய ஏவிஎம் ப்ரொடக்ஷன் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு பராசக்தி டைட்டில கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. PA Perumal national pictures அவங்க தான் பராசக்தி படத்தை வச்சிருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த படத்துக்கு டைட்டில் தரமாட்டோம், நீங்க வந்து பராசக்தின்ற பேர்ல வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜய் ஆண்டனி ஒரு படம் வந்து எடுத்துட்டு இருக்காரு. அந்த படத்துக்கு தமிழ்ல வந்து வேற ஏதோ பேரை வச்சுட்டு, பட் தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா பராசக்தி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு. இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பராசக்தின்ற டைட்டிலை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரைட்ஸோட தான் வச்சிருக்காரு. ஸோ அப்படின்னும் போது இதுக்கு மேல ஃபேன்ஸால பேச முடியல. புதிய தலைமுறை நியூஸா இருக்கட்டும், பாலிமர் நியூஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சிவாஜி ரசிகர்கள் ஒரு பக்கம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா விஜய் ஆண்டனி ரைட்ஸ் வாங்கிட்டேன்றாரு, இங்க ஏவிஎம் வந்து ரைட்ஸ் கொடுத்துட்டாங்கன்றாங்க. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. ஆனா சிவாஜி ரசிகர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இது நீங்க கண்டுக்கிடாம விட்டுட்டீங்க அப்படின்னா நாங்க கண்டிப்பா போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இது போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு போகாது அப்படின்ற யோசிச்சேன். அதனால நம்ம சேனல்ல ரொம்ப பேசல. பொதுவா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூஸ் வரதான் செய்யும். ஏன்னா சிவாஜியோடைய நிறைய பழைய படங்களோட டைட்டில்ஸ் எல்லாம் எடுத்து இப்ப இருக்கக்கூடிய நியூ ஜென்ரேஷன்ஸ் டைரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் எல்லாம் பயன்படுத்தி தான் இருக்காங்க. அப்படின்னும் போது அது ரொம்ப பெருசா பேசப்படாது, டக்குன்னு மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். இன்னும் வந்து ரீசெண்டா ஒரு 5 மந்த்ஸ்க்கு முன்ன ஒரு இஷ்யூ போச்சு. என்னன்னா நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லி பட்டா வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு டொவினோ தாமஸ் கேரளால ஒரு ப்ராப்ளம் ஆச்சு, அதையுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்படின்னும் போது இது எப்படியாவது ப்ரெஷர் கொடுத்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டீசர் வெளிவந்த உடனே இன்னுமே பயங்கரமான விஷயங்கள்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா நார்மலா அதை வந்து ஒரு போஸ்டர் அவங்க வெளிவிடலை. தமிழ் சினிமா பொறுத்தவரைன்னா இப்போ இருக்க தமிழ் சினிமா படி வந்து முன்னாடி தான் வந்து போஸ்டர்ஸ் விட்டாங்க டைட்டிலுக்கு. இப்போ போஸ்டர்ஸ் விட மாட்டாங்க, வீடியோவா விட்டுருவாங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா நாங்க வந்து எங்க முயற்சி வந்து நாங்க நடந்துட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரிதான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு நன்றி தெரிவிச்சு அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, இந்த இப்போ வருதுல சிவகார்த்திகேயனுடைய படம், இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஒரு லெட்டர் வந்து போட்டிருந்தாங்க. அந்த லெட்டர்ல நான் படிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த டைட்டில் எடுக்கிறதுக்காக அனுமதி கொடுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த இஷ்யூ பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை படிச்சு பார்த்துட்டு தான் தெரியும். அதுல அந்த விஷயம் மென்ஷன் பண்ணப்பட்டுட்டு இருக்கும்போது நான் இன்னுமே ஆச்சரியப்பட்டேன். அப்ப எப்படி எல்லாருமே அப்போ ஓகே பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நேத்தைக்கு வந்த நியூஸ் படி பாத்தீங்க அப்படின்னா போராட்டத்தை சிவாஜி ரசிகர்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா நேற்று 2 போஸ்டர்ஸ் எனக்கு வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம போஸ்டர்ஸ் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அண்ட் மேபி இது மூலமா ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் வெளிவிட்டிருக்காங்க SK25ல இருந்து. செகண்ட் சிங்கிள் வரும்போது மேபி டைட்டில் சேஞ்ச் பண்ணப்படலாம் அப்படின்றத என்னுடைய கருத்து. எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா சினிமா மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். நானும் சிவாஜி சாரோடைய ஃபேனா இருந்தாலுமே எல்லா நடிகர்களுடைய படங்களும் ரசிக்கக்கூடிய ஒருத்தர் தான், சினிமா ரசிகன் தான் நானும். ஆனா பர்சனலா என்கிட்ட கேட்டீங்கன்னா பராசக்தி டைட்டில் வைக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு வைக்கக்கூடாது. ஒரு இன்னொரு 100 வருஷம் கழிச்சு அப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க சின்ன குழந்தைங்க வந்து படம் பாக்குறாங்க, சினிமா பாக்குறாங்க அப்படின்னா பராசக்தி அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னாலே அது வந்து சிவாஜியோட படம் மட்டும்தான் வரணும். ஏன் அப்படின்னா தமிழ் சினிமாவையே ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பங்கு பராசக்தி படத்துக்கு தான் வந்து இருக்குது. ஸோ அதனாலதான் சொல்றேன், தமிழ் சினிமாவில முதல் முதல்ல தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு படம். அந்த படத்தை வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை வந்து இவங்க இப்படி பராசக்தி டைட்டில் வைக்கிறதுனால அந்த படத்தை பத்தி யாரும் பேசாமலும் போயிடக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. இதை பற்றி ஒரு சிவாஜி ரசிகரா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லேட்டான வீடியோவா இது இருந்தாலும் இதை பத்தி கண்டிப்பா நான் பேசியிருக்கணும். பட் நான் பேசல. ஸோ இன்னைக்கு நான் பேசியிருக்கேன். போராட்டம் வந்து தொடங்கப்பட்டுருச்சு. அண்ட் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து அடுத்து என்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல்ல. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நம்மள மாதிரியே உடன்பாடு இல்லாத நிறைய சிவாஜி ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி சொல்லுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க. ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய அப்டேட்ஸ் வந்து வரப்போகுது. அண்ட் நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.